எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மீன ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள் ஐந்தாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு. இந்த ஆண்டு சர்ப்பக்கோள் என்று சொல்லக்கூடிய கேதுவால் சகாயம் உண்டு. சனி ஜென்ம சனியாக பயிற்சியாகிறது. குழப்பம் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கும். விடை தெரியாத சிக்கல்களில் மாட்ட நேரிடும். ஒரு கும் இருட்டில் வெளிச்சம் தெரியாத இடத்தில் இருந்தால் நமக்கு எப்படி இருக்குமோ அந்த உணர்வை அடைவீர்கள். குரு நான்காம் இடத்திற்கு பெயர்கிறார். அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி குவிப்பீர்கள். அதே போல் தாயார் வகையில் ஆதாயம் உண்டு. வண்டி வாகனங்கள் என்று வாங்குவீர்கள். ராகு பன்னிரெண்டாம் இடத்திற்கு பெயர்கிறார். ஒரு சொகுசான வாழ்வுதான். செலவினங்கள் அதிகமாக இருக்கும். நல்ல ஓய்வு, நல்ல தூக்கம் என்றெல்லாம் உங்களுக்கு உண்டு. கேது ஆறாம் இடத்திற்கு பெயர்கிறார். அனைத்து விதமான உடல் நோய்களுக்கும் தீர்வு என்ற நிலையை அடைவீர்கள். கடனிலிருந்து வெளிவரக்கூடிய நிலைகள் உருவாகும். அதே போல் எதிரிகள் தானாகவே விலகிச் செல்வார்கள். பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் எதிரிகளாக இருந்தாலும் சரி, போட்டியாளர்களாக இருந்தாலும் சரி, சமாதான போக்கை கடைப்பிடியுங்கள். நன்றி.